யாழினி, இதுக்கு மேல இந்த கல்யாணத்துல நீ தீவிரம் காட்டுறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் சொன்ன மாதிரியே உன்னை வேற பிரான்ச்சுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். இது கண்டிப்பா நடக்கும் என்று கூறியவன் அந்த டேபிளின் மேல் ஓங்கி ஒரு தட்டு தட்டிவிட்டு தனது போனை எடுத்துக்கொண்டு கோபமாக வீட்டிற்கு புறப்பட்டான். போகும் வழியெல்லாம் கார் தாறுமாறாக தறிக்கெட்டு ஓடிக்கொண்டிருந்தது. அவன் கண்முன் யாழினியின் முகமும் தினேஷின் முகமுமே வந்து நின்றது. அவர்கள் இருவரையும் ஜோடியாக நினைத்து கூட அவனால் பார்க்க முடியவில்லை. இல்ல, அவ ஏன் யாழினி எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருக்குமே சொந்தமாக நான் விடமாட்டேன் என்று கூறிவிட்டு காரின் ஸ்டியரிங் வீலில் ஓங்கி ஒரு குத்து குத்தி தனது கோபத்தை அதன் மேல் காட்டிக் கொண்டிருந்தான். ஒரு வழியாக தட்டு தடுமாறி வீட்டிற்கு சென்று சேர்ந்தவன் வீட்டிற்குள் நுழைந்த உடனேவே ஹாலில் இருக்கும் அனைத்து பொருட்களையும் தூக்கி போட்டு உடைத்தான். அதை பார்த்து அங்கு வேலை செய்பவர்கள் அனைவரும் பதறி ஒரு ஓரமாக சென்று நின்று கொள்ள, அர்ஜுனோ தனது கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் மீண்டும் மீண்டும் அங்கிருந்த அனைத்தையுமே தூக்கி போட்டு உடைத்தவன் ஒரு கட்டத்தில் வேக வேகமாக ஏறி மேலே அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டான். பின்பு அந்த யாழினி இருந்த அறையில் இருந்த பொருட்கள் அத்தனையையும் தூக்கி போட்டு மறுபடியும் அந்த அறையையே நாசம் செய்து விட்டான். அவன் மனம் முழுவதும் யாழினியை விட்டுக் கொடுக்க முடியாமல் தவித்தது. ஆனால் அவளை எப்படி தன்னுடன் தங்க வைத்துக் கொள்வது என்று மட்டுமே ஒரே குழப்பமாக இருந்தது. அதே சமயம் சிவாவிடம் கூறியது போல அவளை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது என்றும் அவன் மனம் கூறியது. என்ன செய்வது என்று தெரியாமல் மிகவும் குழம்பி தவித்தவன் ஒரு கட்டத்தில் தலை வெடித்து சிதறும் அளவுக்கு இருக்க மெத்தையில் சென்று பொத்தென்று விட அப்படியே மயங்கி உறங்கி போனான். அன்று மாலை யாழினி வீட்டிற்கு சென்றதிலிருந்து அவளுடைய அம்மா அவள் மேல் மிகவும் கோபமாக இருந்தார். அவளும் தன்னால் முடிந்தவரை எவ்வளவோ சமாதானமும் கூறி பார்த்தாள். ஆனால் அவர் எதையுமே கேட்பதற்கு தயாராகவே இல்லை. யாழினி, நீ என்கிட்ட தயவு செஞ்சு பேசாத. நான் இவ்ளோ தூரம் சொல்லியும் கடைசி வரைக்கும் நீ வரவே இல்லைல்ல. என்னம்மா பண்றது, நான் முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன், நான் எப்படி வர முடியும்? சரி, இப்போ வந்தவங்க என்னதான் சொன்னாங்க? என்ன சொல்லணும்? நான் எதுவுமே சொல்லாம நீ வர லேட் ஆகணும் மட்டும் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்களோ, சரி நீங்க உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு சொல்லுங்கன்னு சொல்லி எழுந்திருச்சு கிளம்பிட்டாங்க. அப்புறம் வெளியில போன தினேஷ் தம்பி தான் திரும்பவும் வந்து, நான் யாழினி கிட்ட பேசுறேன், நீங்க அவளோட போன் நம்பரை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி உன் போன் நம்பரையும் வாங்கிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் முதல்ல யாழினி கிட்ட பேசி என்னோட விருப்பத்தை சொல்லி அவங்களோட சம்மதத்தையும் வாங்கி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்திருக்கணும். அவசரப்பட்டு என்னோட பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்து நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன். உங்களுக்கும் இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை கொடுத்துட்டேன், மன்னிச்சிடுங்க ஆண்டி என்று அவன் பேசிவிட்டு சொன்னதை பற்றி கூற யாழினிக்கும் மிகுந்த வருத்தமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் தினேஷை அவளுக்கு பெரிதாக எதுவும் தெரியாதுதான். இருந்தாலும் தன்னால் ஒருவர் காயப்படுகிறார் என்றால் அது யாழினியின் மனதை பெரிதளவில் பாதித்தது.
அம்மா, இப்ப சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அவர் என்கிட்ட பேசும்போது நான் தெளிவா என் சைடு உள்ள பிரச்சனைய சொல்லிக்கிறேன் என்று கூறினாள். அதற்கு பிறகு அவர் அவளிடம் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. அன்று இரவு அவள் உறக்கம் வராமல் புரண்டு கொண்டே இருந்தாள். இதை எப்படி சமாளிப்பது என்று ஒன்றுமே தெரியவில்லை. இதற்கு ஒரே முடிவு தினேஷிடம் தெளிவாக அனைத்தையும் பேசிவிடுவது என்று. ஆனால் அவனிடம் சென்று என்ன காரணத்திற்காக இந்த திருமணம் வேண்டாம் என்று சொல்வது என யோசித்துக் கொண்டிருந்தாள். கண்டிப்பாக அவன் ஏதாவது காரணம் கேட்பான் அல்லவா என்று நினைத்து நினைத்து குழம்பியவளுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். அதே நேரம் அர்ஜுன் இப்பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பான் என்று அவனை பற்றியும் யோசித்து அவள் காதல் மனம் கவலை கொண்டது. இப்படியே அவளுக்கு அன்றைய இரவு தூங்கா இரவாக இருக்க, அடுத்த நாள் காலை பொழுது விடிந்து எழுந்த யாழினி ஆபீஸிற்கு செல்வதற்கு மிகவும் தயக்கமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவள் அம்மாவோ அவளிடம் சகஜமாக பேசவில்லை. அதுவே அவளுக்கு ஒரு புறம் வருத்தமாக இருக்க, அதற்கு காரணமான அர்ஜுன் மேல் கொஞ்சம் கோபமாகவும் இருந்தது. காலை உணவை தவிர்த்துவிட்டு அவள் வெளியில் செல்ல அவள் அம்மா அவளை அழைத்து, யாழினி சாப்பிட்டு போ என்று கூறியதும், எனக்கு வேண்டாமா, பசிக்கல என்று கூறிவிட்டு செல்ல இருந்தவளை தடுத்து நிறுத்திய டிரைவர், ஐயோ மேடம், நீங்க இன்னும் சாப்பிடலையா? நீங்க சாப்பிடாம உங்களை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு பாஸ் என்கிட்ட சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு நீங்க போய் சாப்பிட்டு வந்துருங்க மேடம் என்று கூற அவரும் வேறு வழி இல்லாமல் உள்ளே வந்து 2 இட்லியை மட்டும் எடுத்து சாப்பிட்டு விட்டு வெளியே சென்று விட்டாள். அப்பொழுது அவளை பார்த்த அவளது அம்மாவோ, யாழினி எந்த முடிவா இருந்தாலும் யோசிச்சு எடுமா என்று சொல்ல, இல்லம்மா, இப்ப யோசிக்கிற நிலைமையில நான் இல்ல, நம்ம குடும்பமும் அந்த சூழ்நிலையில இல்ல. தம்பி முதல்ல படிச்சு முடிக்கட்டும். இப்போதைக்கு நான் மித்ரனுக்காக தான் பாக்குறேன். அவன் படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை அவன் பாத்துக்க ஆரம்பிச்சுட்டான்னா அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி தாராளமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் போயிடுவேன். அது வரைக்கும் என்ன தொல்லை பண்ணாதீங்க, என் வழியிலேயே என்னை விட்டுருங்க ப்ளீஸ். இல்லை யாழினி, ரொம்ப நல்ல சம்பந்தம் நம்மள தேடி வந்திருக்கு, எல்லாமே அவங்களே பாத்துக்கிறேன்னு சொல்லி இருக்காங்கம்மா. ஆமா, அப்படித்தான் சொல்லுவாங்க ஆரம்பத்துல. கல்யாணமாகி கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் உன் குடும்பத்தை எதுக்கு நான் பார்க்கணும்னு கேட்டுட்டாங்கன்னா அப்போ நான் என்ன பண்ண முடியும்? என் கையில வேலையும் இருக்காது, சம்பளமும் இருக்காது. நம்ம குடும்பத்தை எப்படி காப்பாத்துறது? இப்படி வசதியான ஆளுங்களை நம்பி போய் நம்ம நடுத்தெருவுல நிக்க முடியாது. நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக காரில் ஏறி அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றாள். அலுவலகம் சென்றவளுக்கு எப்பொழுது அர்ஜுனை பார்ப்போம் என்று ஒரே ஏக்கமாக இருந்தது. ஆனால் அர்ஜுன் அன்று அலுவலகத்திற்கு வரவே இல்லை. அவனுக்கு போன் செய்தாலும் அவன் போனை எடுக்கவும் இல்லை. வேறு வழி இல்லாமல் அவனுடைய வீட்டு நம்பருக்கு அழைக்க அங்கு வேலை செய்யும் பெண் போனை எடுத்தார்.
ஹலோ, யாருங்க? அக்கா, நான் யாழினி பேசுறேன். சொல்லுமா யாழினி. பாஸ் அங்க இருக்காரா? ஆமா, நேத்து நைட்டு ரூம்குள்ள போனாரு, இன்னும் வெளியே வரல. ஏன் என்னாச்சுக்கா? என்னன்னே தெரியலமா. நேத்து நைட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போதே ரொம்ப கோவமா தான் இருந்தாரு. வந்த உடனே ஹால்ல இருக்க எல்லா பொருளையும் சுக்கு நூறா உடைச்சு போட்டுட்டாரு. அதோட மேல நேரா நீ தங்கியிருந்த ரூமுக்கு தான் போனாரு. அங்க இருக்கிற பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிற சத்தம் நல்லாவே கேட்டுச்சு. எங்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அதனால நாங்க யாருமே போய் பார்க்கவே இல்லை. என்னக்கா நீங்க எதா இருந்தாலும் நைட் எனக்கு ஒரு கால் பண்ணிருக்கலாம்ல, நான் வந்து பாத்துருப்பேனே. இல்லம்மா, அந்த டைம்ல ஏன் உன்னை எதுக்கு தொல்லை பண்ணணும்னு தான் பேசாம விட்டுட்டோம். எங்களுக்கு பாச பார்க்கவே ரொம்ப பயமா இருக்குது. இப்பதான் கீழே இருக்க பொருளெல்லாம் கிளீன் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம். பாஸ் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் அவருடைய ரூமுக்குள்ள இருக்கிறதவே கிளீன் பண்ணணும் என்று பாவமாக கூறவும், சரி இருங்க, நான் அவரை பார்த்துட்டு வரேன். ஐயோ வேண்டாமா, அவர் பயங்கர கோவத்துல இருக்க மாதிரி இருக்கிறாரு. நீ வந்தா உன்னை ஏதாவது திட்டிட போறாரு. அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் பாத்துக்கிறேன் என்றவள் அங்கிருந்த தனது போனை மட்டும் எடுத்துக்கொண்டு கீழே வந்து டிரைவரை அழைத்துக் கொண்டு அர்ஜுன் வீட்டிற்கு சென்றாள். வீட்டிற்குள் நுழையும் பொழுதே அந்த வீடு அலங்கோலமாய் கிடந்தது. அதை பார்ப்பதற்கே யாழினிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. இந்த அர்ஜுன் சாருக்கு என்னதான் ஆச்சு? ஆக்சுவலி நான் தான் இவர் மேல கோவமா இருக்கணும், நேத்து என்ன வீட்டுக்கு போக விடாம பண்ணதுக்கு. ஆனா இவர் எதுக்கு இவ்ளோ கோவப்படுறாரு, ஒண்ணுமே புரியல என்று குழம்பிக் கொண்டே நிற்க அதற்குள் அங்கே ஓடி வந்தவர், யாழினி வந்துட்டியா? வா வா, பாருமா வீட்டை எப்படி ரெண்டாக்கி வச்சிருக்காரு. இந்த இடமே இப்படி இருக்குதுன்னா ரூமுக்குள்ள எவ்வளவு கொடூரமா இருக்குமோ தெரியலையே என்று அவர் புலம்ப, சரிக்கா நான் பாத்துக்கிறேன், நீங்க இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க. சரிம்மா, பாத்து கொஞ்சம் கவனமா போய் யாழினி. இன்னைக்கு இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க என்று அவர் கூற அதை ரசிக்கும் மனநிலைமையில் அவள் இல்லை. வீட்டிற்குள் நுழைந்ததுமே அர்ஜுன் என்ன மனநிலையில் இருக்கிறான் என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. ஆனால் எதற்காக இந்த கோபம், இந்த அளவுக்கு வெறுப்பு எதனால் என்று யோசித்தபடியே மெதுவாக மாடியேறி சென்றாள். அறையின் முன் சென்று நின்றவள் உள்ளே போகலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே நின்றிருக்க பின்பு வேகமாக தன் மூச்சினை இழுத்து வெளியில் விட்டுவிட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அப்பொழுது அர்ஜுனோ பெட்டில் குறுக்கே படுத்துக் கொண்டிருக்க கால் கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் காலிலிருந்து ஷூவை கூட கழட்டவில்லை. அந்த அறை முழுவதும் இருந்த அனைத்து பொருட்களுமே உடைந்து நொறுங்கி இருந்தது. வீடு முழுவதும் அனைத்தும் இப்படி நொறுங்கியிருப்பதை பார்த்துதான் யாழினி தன் செருப்பை கழட்டாமலேயே உள்ளே வந்தாள்.
மெதுவாக அர்ஜுனின் அருகே சென்றவள் முதலில் அவன் காலில் இருக்கும் ஷூவை தான் கழட்டினாள். அந்த உணர்வு கூட இல்லாமல் அவன் படுத்திருக்க நைட்டு குடித்ததின் விளைவு இன்னுமே அவனுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் வீட்டிற்கு வந்த பிறகும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து கொண்டிருந்தவனுக்கு மயக்கம் அதிகமாகவே ஏறிவிட அவனால் நெளியவே முடியவில்லை. அவனையே அசராமல் நின்று பார்த்து கொண்டிருந்த யாழினி அவனை புரட்டி போடுவதற்கு கஷ்டப்பட்டு முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் அது முடியவில்லை. ஒரு வழியாக அவன் கையை பிடித்து மெதுவாக புரட்டி போட்டுவிட்டு அவன் கழுத்தில் இருக்கும் டையை கழட்டுவதற்காக கையை வைக்க பட்டென்று அவள் கையை பிடித்து இழுத்தான். அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் பிடித்து இழுக்கவும் அதில் தடுமாறி அவன் மார்பின் மேல் வந்து விழுந்தாள். என்ன நடந்தது என்று யோசிக்க கூட அவளுக்கு நேரமில்லாத நிலையில் அவளை அப்படியே புரட்டி தனக்கு கீழ் கொண்டு வந்தவன் அவள் மேல் ஏறி படுத்துக்கொண்டு மீண்டும் தன் உறக்கத்தை தொடர்ந்தான். யாழினிக்கு ஒன்றுமே புரியாமல் உறைந்த நிலையில் படுத்திருந்தாள். அவனுடைய அதிகமான நெருக்கம் அவள் உடலில் உள்ள ஹார்மோன்களை எல்லாம் தாறுமாறாய் எழுப்பிவிட்டது. அவனுடைய சூடான மூச்சுக்காற்று அவள் கழுத்தில் மோதும் போது அவளுக்கு உடலெல்லாம் பயத்தில் வியர்க்க தொடங்கியது. இது எந்த மாதிரியான உணர்வு என்று அவளால் அந்த நிமிடம் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் நெருக்கத்தில் அவளை மறந்து அமைதியாக அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது உறக்கத்திலேயே புலம்பிக் கொண்டிருந்தான் அர்ஜுன். யாழினி, பிளீஸ் என்னை விட்டுட்டு போகாதடி. நீ தயவு செஞ்சு வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்காத பிளீஸ். யாழினி, நான் உன்னை லவ் பண்றேன்னு கேட்டா எனக்கு அதுக்கு பதில் தெரியல. ஆனா உன்னை யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாதுன்னு மட்டும் தோணுது. எந்த காலத்துலயும் நீ என்னை விட்டு போகாத. நான் உன்னை எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டேன் பிளீஸ். என் மனசை புரிஞ்சுக்கோடி என்று வாய் குளறியபடியே கூறிக்கொண்டிருந்தவனின் கைகள் அவள் வெற்றிடையை தழுவியது. அதில் ஒரு நிமிடம் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவன் அவளின் இடையில் கொடுக்கும் அழுத்தம் வேறு அவளுக்கு லேசான வலியை கொடுக்க ஆரம்பிக்க அவன் கூறிய வார்த்தைகளே திரும்ப திரும்ப அவள் காதில் வந்து விழுந்து கொண்டிருந்தது. இது கனவா நிஜமா என்று யோசித்துக் கொண்டிருந்தவள் அவன் மீது இருந்த உரிமையில் மெதுவாக அவன் நெற்றியில் தன் முதல் முத்தத்தினை அழுத்தமாக பதித்தாள். அதில் அவனுடைய இதழில் லேசான புன்னகையுடன் மலர்ந்தது. அதை பார்த்தவளுக்கு மனம் திருப்தியாக அவன் மீசையை பிடித்து திருகியவள், பாஸ், நீங்க சிரிச்சா அவ்வளோ அழகா இருக்கீங்க. இனிமே உங்களை அடிக்கடி சிரிக்க வைக்கிறது தான் என்னோட வேலையே என்று மனதிற்குள் நினைத்தவள், இன்னைக்கு ஏன் தானே அந்த புடவை கட்டிட்டு வந்தனோ, பேசாம சுடிதாரை போட்டுட்டு வந்திருக்கலாம். இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் அலாட்டாவது இருந்திருப்பேன் என்று நினைத்தவளுக்கு அவனின் செய்கையை நினைத்து கோபம் வரவில்லை.
ஏனென்றால் இன்றுதான் அவன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை முழுதாக தெரிந்து கொண்டாள். இது கண்டிப்பாக தன் மேல் உள்ள காதல்தான். அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று வீம்பாக இருப்பவனிடம் என்ன பேசி புரிய வைப்பது? மெதுவாக தன் காதலால் அவனது எண்ணத்தை மாற்றிவிடலாம் என்று நினைத்த யாழினிக்கு தன் காதல் தோற்கவில்லை, ஜெயித்து விட்டது என்ற வெற்றியில் அவள் மனம் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தது. அதே நேரம் அர்ஜுனோ அவளது நெருக்கத்தில் என்ன உணர்ந்தானோ தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் அவளை இன்னும் நெருக்கமாக அணைத்துக் கொண்டு அவள் கழுத்து வளைவில் தன் மீசையை வைத்து உரசியபடியே படுத்துக் கொண்டிருக்க, அதற்கு மேல் பெண்ணவளால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று முடிவு செய்து, எப்படி இவரை எட்ட தள்ளுறது, இந்த மனுஷனை என்னால நகத்த கூட முடியல, இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு அதை வெளியில சொல்றதுக்கு இவருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது. இந்த காலத்துல போய் காதல் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னு ஒருத்தி இவரை ஏமாத்திட்டு போனான்னா அதே மாதிரி நானும் இவரை ஏமாத்திடுவேன்னு நினைக்கிறாரா? அப்போ என்னை பத்தி இவர் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? என் காதல கூட புரிஞ்சுக்க முடியல, சரியான டியூப்லைட். ஆனா எனக்கு ஏதாவது ஒண்ணுனா மட்டும் உயிர் போற அளவுக்கு பதற வேண்டியது. என்னை யாராவது பார்த்தாலே கோபம் கோபமா வர்றது. இன்னும் சொல்ல போனா அவங்கள அடிச்சு கொல்ற அளவுக்கு கூட வெறி வருது. ஆனா காதல மட்டும் சொல்ல மாட்டாராம். என்ன கொடுமை கடவுளே இது என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு இன்னும் தான் அவனுக்கு கீழே தான் படுத்திருக்கிறோம் என்பது மண்டையில் உரைக்கவில்லை போலும். மெதுவாக அவன் தாடையை பிடித்தவள், கவலைப்படாதீங்க அர்ஜுன், எந்த காலத்திலையும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். ஆனா நீங்க உங்களோட காதல என்கிட்ட வந்து சொல்லாம கண்டிப்பா நம்ம உறவுல எந்த முன்னேற்றமும் இருக்காது, அது மட்டும் உறுதி என்று கூறியவள் மெதுவாக அவன் இதழில் தன் இதழினை ஒத்தி எடுத்தாள். பிறகு பாஸ் என்று அவனை பிடித்து உழுக்க, யாழினி பிளீஸ் இப்படியே கொஞ்ச நேரம் படுத்துக்கறனே, நைட்டெல்லாம் சுத்தமா தூங்கவே இல்லடி என்று கனவில் அவள் இருப்பது போல நினைத்து கொண்டு பேச தொடங்கியவனுக்கு அவள் நிஜமாகவே இருக்கிறாள் என்று புரியவில்லை. அவளும் சற்று நேரம் அவன் உறங்கட்டும் என்று அமைதியாகத்தான் இருந்தாள். ஆனால் அர்ஜுனோ எழுந்திருப்பதற்கான அறிகுறியே இல்லாமல் படுத்து கிடந்தான். யாழினி, இன்னும் எவ்வளவு நேரம்தான் இப்படியே படுத்து கிடக்க போற? யாராவது வந்து கதவை திறந்தா மான மரியாதையெல்லாம் காத்துல பறந்துரும் என்று அவள் மனசாட்சி கூற மெதுவாக அவனை பிடித்து உலுக்கி எழுப்ப முயற்சி செய்தாள். பாஸ் எழுந்திரிங்க, பிளீஸ் எழுந்திரிங்க பாஸ் என்று உலுக்க மெதுவாக கண்ணை முழித்து பார்த்தவனுக்கு யாழினியை அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்ததும் அவன் மனம் அப்பொழுதும் தடுமாறியது. அதில் அவன் பதறியடித்து எல்லாம் எழுந்திருக்கவில்லை. மெதுவாக அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவன் அவள் கன்னத்தில் தன் கையை வைத்து அவள் முகத்தை மெதுவாக வருடி கொடுத்து அப்படியே அவள் கன்னத்தில் ஒரு மென்மையான முத்தத்தையும் கொடுத்தான்.
அதை கண்மூடி அனுபவித்த யாழினி உடனே கண்ணை திறந்துவிட்டு, பாஸ் பிளீஸ் எழுந்துறீங்களேன், என்னால வெயிட்ட தாங்கவே முடியல என்று கெஞ்சுவது போல கேட்க, இது கனவில்லை நிஜம் என்று அப்பொழுதுதான் அவன் மண்டையில் உரைத்தது. பட்டென்று அவளை விட்டு எழுந்தவன் ஒரு நிமிடம் அந்த அறையை சுற்றி பார்த்தான். அதற்கு பிறகு யாழினி மெதுவாக எழுந்திருக்க நினைக்க அவளால் எழுந்திருக்கவே முடியவில்லை. இடுப்பு பிடித்து கொண்டது போல அப்படி ஒரு வலி. பாஸ் பிளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல, என்னால எழுந்திருக்கவே முடியல பாஸ், இடுப்பு புடிச்ச மாதிரி வலிக்குது என்று கையை நீட்ட அவனும் தர்ம சங்கடத்துடன் தலையை குனிந்து கொண்டு அவள் கையை பிடித்து மெதுவாக தூக்க அதில் ஒரு நிமிடம் தடுமாறி நின்றவள், அப்பா என்ன வெயிட் பாஸ், நீங்க பார்க்கதான் ஆள் ஃபிட்டா இருக்கீங்க, ஆனா எப்படி இவ்ளோ வெயிட்டு, ஒருவேளை போன் வெயிட்டா இருக்குமோ என்று இடுப்பை பிடித்து கொண்டு அவள் கூற அவனுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. யாழினி, எதுக்கு இங்க வந்த? என்ன பாஸ், உங்களை பாக்கிறதுக்கு தான். நீ எதுக்கு என்ன பார்க்கணும்? எப்ப வந்த? நான் வந்து ரொம்ப நேரமாச்சு பாஸ், நீங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு வரவே இல்லை. ரொம்ப நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன் பண்ணி கேட்டா நீங்க வீட்டுல தான் இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதான் உங்களை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அம்மா இடுப்பு வலிக்குதே என்று முணங்கியவள் அப்படியே இந்த ஃபைல்ஸ்லயும் கொஞ்சம் சைன் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன் என்று மெத்தை மேல் கிடந்த ஃபைல்ஸை காட்ட, இதுக்கு இவ்வளவு தூரம் நீ வரணுமா? டிரைவர் கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டியது தானே. என்ன பாஸ், நான் தானே உங்க பிஏ, அப்போ இந்த வேலையெல்லாம் நான் தானே செய்யணும். சரி, இந்த வீட்டை ஏன் பாஸ் இப்படி தலைக்கீழா மாத்தி வச்சிருக்கீங்க? இது நான் இருந்த ரூம் தெரியுமா? என்னோட ரூமை இப்ப எப்படி அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கீங்க? இத பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா என்று முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு கூற அவனுக்குமே கொஞ்சம் வேதனையாகத்தான் இருந்தது. என்ன அர்ஜுன், குடிச்சினா உனக்கு கண்ணு மண்ணு தெரியாதாடா? எதுக்குடா இந்த ரூமை போட்டு இப்படி நாசப்படுத்தி வச்சிருக்க? பாரு, இப்ப இந்த ரூமோட நிலைமைய பார்த்து இவ எவ்வளவு ஃபீல் பண்றான்னு. அவ வருத்தப்பட்டாதான் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியாதா என்று அவன் நினைத்து கொண்டிருக்க, அதே நேரம் அவனது மனசாட்சியோ, டேய் அவ நேத்து மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு அனுப்பலன்னு உன் மேல கோவமா கோச்சுக்கிட்டு கிளம்புறப்ப ஒரு வார்த்தை கூட சொல்லாம போனவ, அவ மேல நீ இறக்கப்படுறியா என்று அவன் மனசாட்சி கேள்வி கேட்க, அப்பொழுதுதான் அவனுக்கு நேற்று நடந்ததெல்லாம் ஞாபகத்திற்கு வந்தது. பட்டென்று அவளிடம் இருந்து இன்னும் தூரமாக நகர்ந்து சென்றவன் திரும்பி நின்று கொண்டு, யாழினி முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியில போ. என்னாச்சு பாஸ், எதுக்கு இப்ப என்ன துரத்துறதுலே குறியா இருக்கீங்க? உன்னை போன்னு சொன்னா தயவு செஞ்சு வெளியே போ, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஆனா உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நிறைய இருக்கே. என்ன என்று அதிர்ச்சியோடு திரும்ப, எஸ் பாஸ், இங்க பாருங்க, இந்த ஃபைல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட சைன் வாங்குறதுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு சைன் பண்ணணும்ல என்று கூற அவளையும் அந்த ஃபைலையும் ஒரு முறை பார்த்தவன் வேகமாக வந்து அந்த ஃபைலை எடுத்து சைன் போட நினைக்க, பெண் வேணுமா பாஸ், ஒரு நிமிஷம் என்று அவளது ஹேண்ட்பேக்கில் இருந்த பேனாவை எடுத்து கொடுக்க அதை வாங்கியவன் அந்த ஃபைல்ஸ் எதையுமே ஒழுங்காக படித்து பார்க்கவில்லை. கடகடவென்று சைன் போட்டு அவள் கையில் கொடுத்துவிட்டு, தயவு செஞ்சு இந்த இடத்த காலி பண்ணு என்றான். பாஸ், என் மேல உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கையா? எதுக்கு கேக்குற? இல்ல, ஃபைல்ஸ் எதுவுமே படிச்சு பார்க்காம சைன் பண்ணிருக்கீங்களே, திடீர்னு நான் உங்க சொத்தை ஏமாத்தி எழுதி வாங்கிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க என்றதும் அவளை பார்த்து விரக்தி புன்னகையை சிந்தியவன், அதை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே என்னை ஏமாத்தினவங்களா தான் இருக்காங்க. அதுல நீயும் ஒரு ஆளுன்னு நினைச்சிட்டு போயிடுவேன் என்று கூறும் பொழுதே அவனது வார்த்தை எந்த அளவுக்கு உடைந்து வந்தது என்பதை யாழினியால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் மனதில் இருக்கும் எண்ணத்தை மாற்றித்தான் அப்படிப்பட்டவள் இல்லை என்பதை உணர வைக்க வேண்டும் என்று அப்பொழுதே முடிவெடுத்துக் கொண்டாள். சரி பாஸ், அப்போ நான் கிளம்புறேன். நான் கீழே போயிட்டு ஆள் அனுப்புறேன் இந்த ரூமை கிளீன் பண்றதுக்கு என்று கூறிவிட்டு அவள் வேகமாக செல்ல நினைக்க பட்டென்று அவள் கையை பிடித்து இழுத்தான். அதில் அவன் புறம் திரும்பாமலேயே மெதுவாக சிரித்த யாழினி, எனக்கு தெரியும் பாஸ், நீங்க என்ன போக விட மாட்டீங்கன்னு. உங்களுக்கு என் மேல உள்ளுக்குள்ள எவ்வளவு ஆசை இருக்குதுன்னு இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். இனிமே நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். ஒருத்தன் அவன் விரும்புற பொண்ணையே பொண்ணு பார்க்க இன்னொருத்தன் வந்திருக்கான்னா எந்த மனுஷன்தான் கோவப்படாம இருப்பான்? அப்படித்தான் உங்களோட உணர்ச்சிகள் நேத்து வெளியே வந்திருக்கு. It's okay pass, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்குவேன். எங்க வீட்டுல எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் என்று நினைத்து கொண்டு அமைதியாக நிற்க அவள் தன்னை திரும்பி பார்க்காமல் இருப்பதை பார்த்தவனுக்கு கொஞ்சம் பயம் வந்தது. மீண்டும் யாழினி என்று அழுத்தமாக அழைக்க, என்ன பாஸ் என்று சிரித்த முகமாக அவன் புறம் திரும்பினாள். அப்பொழுது கூட அவன் கையிலிருந்து தன் கையை எடுத்துக்கொள்ள அவள் முயற்சி செய்யவே இல்லை. அதை பார்த்த அர்ஜுனுக்கும் கொஞ்சம் சமாதானமாக இருந்தது. மெதுவாக அவன் அருகில் வந்தவளிடம், இல்ல நேத்து உன்ன சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பலன்னு என் மேல கோவமா இருக்கியா? ஆமா பாஸ், எனக்கு உங்க மேல நிறையவே கோவம் இருக்கு. உங்களால என் அம்மா என்கிட்ட பேசவே மாட்டாங்க தெரியுமா? இப்ப கூட என்னன்னா என்னன்ற மாதிரி தான் பேசுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று கூற அவள் முகத்தை பார்க்க முடியாமல் தடுமாறியவன், I'm sorry, நான் வேணும்னு எதுவும் பண்ணல. சரி, நேத்து உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்களே, என்னாச்சு? அதெல்லாம் எதுக்கு பாஸ், இப்போ நான் ஆபீஸ் கிளம்புறேன், நீங்க சீக்கிரமா கிளம்பி வந்துருங்க, மதியத்துக்கு மேல ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு என்று கூறிவிட்டு அவள் அங்கிருந்து செல்ல பார்க்க மீண்டும் அவள் கையை பிடித்து இழுத்தவன், என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போயாழினி உங்களுக்கு அந்த விஷயத்துல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கா பாஸ்? எனக்கு என்னத்துக்கு இன்ட்ரெஸ்ட், சும்மா தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். நீ என்னோட பிஏ இல்லையா? உன் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு எனக்கும் தெரியணும்ல. திடீர்னு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டேன்னா வேற பிஏவை சடனா ரெடி பண்ண முடியாதுல்ல. அப்போ உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இப்பவே ஒரு பொண்ணை வேலைக்கு சேர்த்து அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன் என்று அவன் கூறியதும் அவளுக்கு உள்ளுக்குள் அப்படி ஒரு கோபம் வந்தது. என்ன தவிர வேற ஒரு பொண்ண நீங்க பிஏவா வச்சிருவீங்களா பாஸ் என்று மனசுக்குள் யோசித்தவள் அதை வெளிப்படையாக கேட்டும் விட்டாள். என்ன தவிர வேற யாரையாச்சும் உங்களால பிஏவா வச்சுக்க முடியுமா பாஸ் என்று அவன் கண்களை நேருக்கு நேராய் பார்த்து அவள் கேட்ட அந்த ஒரு வார்த்தை அவனை தடுமாற வைத்தது. அவனுக்கு என்ன சொல்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. ஆம், அவனுக்கு தெரியும் அவளை தவிர வேறு யாரையும் அவனால் பிஏவாக நினைக்க முடியாது என்று. இருந்தாலும் அந்த நிமிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக இருக்க, ஓகே பாஸ், உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் வேண்டாம். நேத்து என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க தான், அதுவும் அந்த தினேஷ் தான் வந்தாரு. ஆனா நான் வீட்டுக்கு வராததுனால அவங்க கிளம்பி போயிட்டாங்க. தினேஷ் என்கிட்ட பேசிட்டு அப்புறமா அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கணும்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு போனாராம். அநேகமா அவர் என்ன மீட் பண்ணி பேசுவாருன்னு நினைக்கிறேன். அப்போ அவன் உன்னை மீட் பண்ணி பேசுனா நீயும் போய் பேசுவியா? என்ன பாஸ், மீட் பண்ணி பேசினாதானே மேற்கொண்டு ஏதாவது முடிவு பண்ண முடியும். இல்லனா திரும்ப அவர் அப்பா அம்மாவை கூட்டி வீட்டுக்கு வந்துட்டாருன்னா என்ன பண்றது? இங்க பாரு யாழினி, என் பர்மிஷன் இல்லாம எனக்கு தெரியாம நீ அவனை மீட் பண்ணவே கூடாது. ஏன் பாஸ், உங்ககிட்ட வேலை செஞ்சா நான் உங்களுக்கு அடிமையா என்று வேண்டுமென்றே அவனை போட்டு பார்த்தாள். அப்படி சொல்ல வரல, அந்த தினேஷ பத்தி எனக்கு தெரியும் தான், அவன் நல்ல பையன்தான். இருந்தாலும் எனக்கு தெரியாம அவன் கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஓகே பாஸ், இப்போ நான் போலாமா என்றதும் ம் போ என்றான். அவனிடம் இருந்து நகர்ந்தவள் பின்பு என்ன நினைத்தாலோ மெதுவாக அவன் அருகே வந்து அவன் தாடையை தன் கைகளில் ஏந்தி, பாஸ், இனிமே ஓவரா ட்ரிங்க் பண்ணாதீங்க, பாருங்க உங்க கண்ணெல்லாம் எப்படி சவந்திருக்கு என்று கூறியவள் அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் அவனை இறுக்கமாக அணைத்து அவன் மார்பில் சாய்ந்து கொண்டே, ட்ரிங்க் பண்ணிட்டு நைட்டு கார் ஓட்டிட்டு வந்தீங்களா பாஸ்? சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஆகியிருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் என்று கேட்க, அவள் செய்த செயலிலேயே உறைந்து நின்றவன் அவள் கேட்ட வார்த்தையில் சரியாகத்தான் தன் காதில் விழுந்ததா என்று யோசிக்கும் அளவிற்கு சென்று விட்டான். பின்பு மெதுவாக அவனை பிரிந்தவள், ஓகேவா பாஸ், நான் சொன்னது சரிதானே? இப்ப நான் முன்னாடி போறேன், நீங்க சீக்கிரம் கிளம்பி வந்துடுறீங்களா என்று கேட்க உடனே அவன் மாட்டேன் என்று தலையை ஆட்டினான். இன்னைக்கு ஆபீஸ் வர்றதுக்கு உங்களுக்கு மூடே இல்லையா பாஸ்?
நீ வெயிட் பண்ணு, 10 நிமிஷத்துல நானும் உன் கூடவே வந்துடுறேன் என்றதும் அவள் உதட்டோரம் சின்ன புன்னகை வந்து எட்டி பார்க்க அதில் விழுந்தான் அந்த 6 அடி ஆண்மகன். ஓ, அப்படி சொல்றீங்களா? சரிங்க பாஸ், அப்போ நான் கீழே வெயிட் பண்றேன் என்றவள் சிரித்த முகமாக அந்த அறையை விட்டு சென்றாள். அவள் கூறியது போலவே 10 நிமிஷத்தில் குளித்து முடித்துவிட்டு வேறு உடையை மாற்றிக்கொண்டு கீழே வந்ததும் நேரத்தை பார்க்க அது 1 மணி என்று காட்டியது. அப்பொழுது அங்கு வேலை செய்பவர்களை பார்த்து, அக்கா லஞ்ச் ரெடியா? ரெடியா இருக்குதுமா, டிரைவர் கூட இன்னைக்கு வரவே இல்லையே. நான் தான் வர வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். சரி நீங்க சாப்பாடு எடுத்து வைங்க அக்கா, நாங்க சாப்பிட்டுட்டே கிளம்புறோம் என்று கூறியவள் அர்ஜுனை பார்க்க அவனோ எதுவும் பேசாமல் அமைதியாக வந்து அங்கிருந்த சேரில் அமர்ந்து கொண்டான். அதை பார்த்த அந்த பெண்மணிக்கு ஆச்சரியமாக இருந்தது. யாழினியை பெருமையாக பார்த்தவர் பின்பு இருவருக்கும் சுட சுட சாப்பாட்டை பரிமாற அர்ஜுனோ நேற்று இரவிலிருந்து எதுவும் சாப்பிடாததால் அவனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. உணவை மிகவும் ரசித்து ருசித்து சாப்பிட்டான். அதே நேரம் யாழினியும் அவனுடன் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்பும் நொடி அவர்களை திரும்பி பார்த்தவள், அக்கா எல்லார்கிட்டையும் சொல்லி ஃபர்ஸ்ட் மேல இருக்க அவரோட ரூமை கிளியர் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதையும் கிளியர் பண்ணிடுங்க. அவர் நைட்டு வரும்போது இங்க அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னே அவருக்கு யோசனை வரக்கூடாது, அந்த அளவுக்கு கிளீன் பண்ணிடுங்க ப்ளீஸ். கண்டிப்பா யாழினிமா, நீ கவலைப்படாம போயிட்டு வா என்று கூறியதும் தேங்க்ஸ்கா, thank you so much என்று அவர் கையை பிடித்து குலுக்கிவிட்டு வேகமாக வெளியில் வர அதே நேரம் அர்ஜுன் காரை ஸ்டார்ட் செய்துவிட்டு யாழினியின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான். அதை பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. ஆள்தான் பார்க்க இவ்ளோ பெருசா வளர்ந்திருக்காரு, ஆனா இன்னும் வளர்ந்த குழந்தைதான் என்று நினைத்து கொண்டே காரை திறந்து கொண்டு முன்னால் வந்து அமர்ந்தவள் சீட் பெல்ட்டை போடாமல் வேண்டுமென்றே அமைதியாக இருந்தாள். அப்பொழுது அர்ஜுனோ, யாழினி சீட் பெல்ட்டை போடு. போட மாட்டேன் போங்க பாஸ். ஏன் என்னாச்சு? சீட் பெல்ட் போட மறந்து போச்சு பாஸ். என்ன அப்படியெல்லாம் மறக்குமா என்ன? எனக்கு மறந்துருச்சு பாஸ். அதுவும் இல்லாம நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன், அதனால நான் போட மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களே போட்டு விடுங்க என்று திமிராக கூறிவிட்டு கையை கட்டிக்கொண்டு வெளியில் வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்து விட்டாள். என்ன இன்னைக்கு இவளோட நடவடிக்கையெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே என்று தலையை குலுக்கியவன் மெதுவாக அவள் முகத்தருகே நெருங்கி அவள் புறம் இருந்த சீட் பெல்ட்டை எடுத்து மாட்டிவிடும் பொழுது அவள் இடையை தன் விரல்களால் வேண்டுமென்றே உரசிவிட்டு தான் நகர்ந்தான். அதில் அவனை பார்த்து முறைத்தவள் மீண்டும் முகத்தை திருப்பிக் கொண்டு அமைதியாக அமர்ந்து கொள்ள அவன் உதட்டோரம் சிறு புன்னகை வந்தது.
நேராக வண்டியை எடுத்துக்கொண்டு அலுவலகத்திற்கு சென்றான். இருவரும் ஒன்றாக உள்ளே நுழைவதை பார்த்து அனைவருக்கும் குழப்பமாக இருந்தது. என்ன பாசு, காலையில இருந்து வரவே இல்ல, யாழினி மட்டும்தான் வந்தா, இப்போ ரெண்டு பேரும் ஒன்னா வராங்க. ஒருவேளை பாஸ் வீட்டுக்கே போய் கூப்பிட்டுட்டு வந்தாலோ என்னவோ. என்ன அப்படியெல்லாம் கூட நடக்குமா? இங்க எல்லாம் நடக்கும், நமக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பு? தேவையில்லாம இதை பத்தி பேச போய் இருக்கிற வேலைய தொலைச்சிட்டு நிக்க முடியாது என்று பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் காவியாவோ அவர்கள் இருவரும் ஒன்றாக வருவதை பார்த்து ஒரு கணம் இமைக்க மறந்து நின்று ரசித்தாள். யாழினி இன்று புடவை கட்டி வந்திருப்பதை பார்ப்பதற்கு தேவதை போல இருக்க ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தமும் கண்களுக்கு அவ்வளவு விருந்தாய் இருந்தது. ச்சே, அவர் நம்மளோட பாஸ், யாழினி அவரோட சேர்த்து வச்சு நீ யோசிக்கலாமா? இதெல்லாம் என்னைக்குமே நடக்காது என்று மனசுக்குள் தன்னை திட்டிக் கொண்டவளுக்கு தெரியவில்லை, வாழ்க்கை முழுவதும் அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாகத்தான் கணவன் மனைவியாக பயணப்பட போகிறார்கள் என்று. பிறகு நேராக தங்களுடைய அறைக்கு வந்தவன் காலையிலிருந்து அவன் பார்க்க வேண்டிய வேலைகள் தலைக்கு மேல் குவிந்து கிடப்பதை பார்த்து தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தான். பாஸ், என்னாச்சு? ஏதாவது வேணுமா? இல்ல, ஒர்க் ப்ரெஷர் தான். It's okay pass, நானும் கொஞ்சம் வேலையை பாத்துக்கிறேன், நீங்க கொஞ்சம் பாருங்க. Thanks Yazhini, thank you so much என்று கூறவும் அவன் அருகே சென்றவள் அவனிடம் லேப்டாப்பை கொடுத்துவிட்டு, இந்த லேப்டாப்ல நீங்க ஒர்க் பண்ணுங்க, இந்த சிஸ்டத்துல நான் பாத்துக்கிறேன் பாஸ் என்று கூறிவிட்டு சிஸ்டமை ஆன் செய்தவள், பாஸ் என்ன நீங்க கொஞ்சம் நகர்ந்து உட்காந்தீங்கன்னா நானும் உட்காந்து பேனி, நின்னுகிட்டு எவ்வளவு நேரம் தான் வேலை பாக்குறது? அது சரி என்றவன் நகர்ந்து அமர்ந்ததும் வேறு ஒரு சேரை இழுத்து போட்டுக்கொண்டு அவனை உரசியபடி அமர்ந்தாள். ஆனால் அர்ஜுன் வேலை டென்ஷனில் அதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் யாழினியோ மனதுக்குள்ளேயே, பாஸ் உங்களுக்கு லவ்னா பிடிக்காது, கல்யாணம்னா பிடிக்காதுன்னு நான் சொன்னீங்க. நான் உங்களை பண்ற டார்ச்சர்ல நீங்களே வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா யாழினின்னு உங்களை கேட்க வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன நினைச்சாலும் என்ன நெருங்க மட்டும் விட மாட்டேன். அதுல நான் தெளிவா இருக்கேன். மத்தபடி காதல்ல இருக்க குட்டி குட்டி முத்தம், சின்ன சின்ன ஹக்கிங், அதுக்கெல்லாம் நான் எப்பவுமே நோ சொல்ல மாட்டேன் என்று மனதுக்குள் நினைத்தவள் அவனை ஓரக்கண்ணால் பார்த்து ரசித்தபடியே தன்னுடைய வேலையை தொடர்ந்தாள். ஆனால் இது எதையுமே அர்ஜுன் கவனிக்கவே இல்லை. ஏனென்றால் அவன் மனதுக்குள் அப்படி எந்த சிந்தனையும் இல்லாததால் அவன் கவனம் முழுக்க வேலையிலேயே மூழ்கியிருந்தது. இப்படி இருவரும் அன்றைய வேலைகளை ஒன்றாகவே சேர்ந்து கடகடவென்று பார்த்து முடித்தனர்.